இன்றைய நிறைவு செய்தியாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ரிசைன் பண்ணிட்டார். இது இப்போ இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இது பெரிய பேசு பொருளாகத்தான் இது இருக்கிறது. இதற்கும் இந்தியாவின் தாக்கம் ஏதாவது இருக்கிறதா? இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்தியாவிலும் தாக்கம் இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் பெரிய தாக்கம் இருக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் ட்ரூடோ என்பது ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு கனடிய பிரதமர் என்கிற அளவுக்கு இவங்க வந்து அதை ஒரு இவங்க இது பண்ணி வச்சிருந்தாங்க, பிம்பப்படுத்தப்பட்டிருந்தாங்க, கட்டமைத்திருந்தாங்க.
பிம்பப்படுத்தப்பட்டது,
ஒரு கமலஹாசன் பாட்டு ஒன்று வரும், கடவுள் பாதி மிருகம் பாதி இரண்டும் கலந்த கலவை அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ட்ரூடோவை அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். எப்படின்னா, டெல்லியில் ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால், அந்த மாதிரி இவர் வந்து கனடாவின் கெஜ்ரிவால். நம்ம நாட்டில் பப்பு பப்புன்னு ஒருத்தர் இருப்பார், அந்த மாதிரி கனடாவின் பப்பு. நம்ம ஊரில் ஒரு ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர், அவர் மாதிரி கனடாவின் முதலமைச்சர், கனடாவின் பப்பு ஸ்டாலின் சொல்லலாம். ஆகவே இந்த பப்பு, ஸ்டாலின், கெஜ்ரிவால் இவர்களெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாகத்தான் இந்த ட்ரூடோன்னு அவருடைய இதில் ஸ்டேட்மெண்ட்லாம் பாருங்க, அப்படிதான் இருக்கும். ஆகவே ஒரு கலவை, அப்படிப்பட்ட ஒரு கலவை வந்து இப்போ பதவி விலகி இருக்கிறார். இதுல என்னன்னா, வெளிப்படையாக காலிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரித்தவர் நம்ம நாட்டுக்கு எதிராக அந்நிய மண்ணில் வந்து அங்கிருந்து அவன் வந்து நமக்கு சேலஞ்சு பண்றான். அந்த பயங்கரவாதிக்கு வெளிப்படையாக அவனும் சொல்றான், இவரும் சொல்றார். அப்படி சேலஞ்சு பண்ணவர் அவர். அந்த பன்னுன்னு ஒருத்தன், அந்த ஆள் என்ன சொல்றான்னா, கடந்த மூன்று ஆண்டுகளாக என்னோட ஹாட்லைன்ல இருக்கார்ப்பா கனடா கனடியன் பிரதமர் ட்ரூடோ, தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு டிவி பேட்டியில சொல்லக்கூடிய அளவுக்கு காலிஸ்தானி சப்போர்ட்டரா அவர் இருந்தார். இந்த ஃபார்மர் ஸ்ட்ரைக்கு, இந்த அந்த ஃபார்மர் பில்லு நிறைவேற்ற முடியாமல் போன, இப்படி பல விஷயங்கள் சொல்ல முடியும். ஆகவே இது இதன் மூலம் வந்து நிச்சயம் காலிஸ்தானி பயங்கரவாதம் வந்து கொஞ்சம் இனிமேல் அடக்கி வாசிப்பார்கள் கொஞ்ச நாளைக்கு என்று எதிர்பார்க்கலாம். இங்கேருந்து பல பேர் வந்து ட்வீட் போட்டு இந்த மாதிரி ட்ரூடோ ஆதரித்த பல பெரிய சில்வண்டுகள் மேலே பல கத்திட்டு இருந்தாங்க கத்திட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அடங்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதில் முக்கியமானன்னா, அவர் வந்து இதே போல் இப்போ லண்டன் நம்ம பேசின ஒரு செய்தியில் எந்த அளவுக்கு ஜிகாதி வன்முறை கட்டவிழ்த்து ஆடிக்கொண்டிருக்கின்றது என்று, அதே போல் கனடாவிலும் ஜிகாதியினுடைய ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது கண்டுகொள்ளாமல் இருந்தார். கையை மீறி காலிஸ்தானுடைய அவங்க வெளிப்படையாக வந்து கனடியன்கள் நீங்களே எங்கள் நாட்டை விட்டு வெளில போங்க, எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பயங்கரவாதம் அதிகரித்து விட்டது. அப்புறம் பொருளாதாரத்தில் பல தேக்கணைகள் இதெல்லாம் சேர்ந்து அவர் வந்து ரிசைன் பண்ண வை வைத்திருக்கிறார்கள் என்று வந்து வெளிப்படையாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது ஒரு பக்கம்.
இதுல இன்னொரு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் ராஜினாமா செய்த தினம் அன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். நம்முடைய நாட்டுல குரு கோவிந்த சிம்மன் சீக்கியருடைய பத்தாவது மத குரு, அவர் என்றைக்கு பிறந்தாரோ அந்த நாள் அன்னைக்கு இவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கார். இதான் ஒரு பெரிய ஒரு முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் இதில் நான் பார்க்கறது. ஏன்னா குருநானக் வந்து சீக்கிய சம்பிரதாயத்தை ஏற்படுத்தினால் கூட இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சீ சிங்குனா உடனே தாடி வச்சிருப்பார், ஒரு சீப்பு வச்சிருப்பார், கத்தி வச்சிருப்பார், தலப்பா, ஐந்து ஃபைவ் கால்சான்னு சொல்லுவாங்க.
ஐந்து
ஐந்து கால்சானா புனிதமானதுன்னு அர்த்தம், பியூர். அந்த ஐந்து புனிதத்தன்மை கொண்ட அடையாளங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மரபை தோற்றுவித்தவர் யாருன்னா குரு கோவிந்த சிம்மன். அப்ப ஐந்து செக்ட், ஐந்து வெவ்வேறு ஜாதி சொல்றோம் இல்லையா, ஐந்து சமூகங்களை சேர்ந்தவர்களை இந்த மாதிரி கர்நாடகாவிலிருந்து ஒருத்தர், இந்த மாதிரி ஐந்து இடத்துல ஐந்து சமூகங்களை சேர்ந்தவங்களை சீக் சம்பிரதாயத்தை சேர்க்கிறார். சேர்த்து தான் வந்து they are the warriors of Hinduism. Hindu சமயத்தை இஸ்லாமிய தாக்குதல்னு காப்பதற்காக உருவாக்கப்பட்ட படை வீரர்களாக இந்த கால்சாவை ஏற்படுத்தி, கால்சா பந்தி அப்படிதான் ஏற்படுத்துகிறார். ஆனால் அதன் பிறகு பிரிட்டிஷ்காரன் கொடுத்த டெஸ்ட், முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து பண்ணதெல்லாம் சேர்ந்து அந்த கால்சா என்பதே தனி நாடு கேட்கக்கூடிய காலிஸ்தான் மூவ்மெண்ட்டாக மாறியது துரதிருஷ்டம். ஆனால் தர்மம் ஜெயிக்கும் பாருங்க. கரெக்டா அந்த குரு கோவிந்த் சிங்குடைய பர்த்டே அன்னைக்கே காலிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரித்த ட்ரூடோ ராஜினாமா செய்திருக்கிறார்.
குரு கோவிந்த் ரிசைன்
ஆகவே தர்மம் ஜெயித்திருக்கிறது. இன்னொரு இன்னொன்னு பாருங்க, இவர் வந்து வெளிப்படையா மோடி எதிர்த்தார். இந்த காலிஸ்தான் மட்டும் இல்ல, பல விஷயங்களை எதிர்த்தார். மோடியை எதிர்க்க ஆரம்பித்தார், ட்ரூடோ வீழ்ச்சி அடைந்து விட்டார். நம்ம தெளிவா பார்க்க முடியுது. அதனால நம்ம நாட்டை எதிர்க்கக்கூடிய, நம்முடைய தர்மத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் நீக்கப்படுவார்கள். இதே வார்த்தை அநேகமா ஜெய்சங்கர் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். யார் சொன்னாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அது நடந்திருக்கிறது. பிரியமா இருந்தா கூட சரி, அவர் வந்து நம்ம நாட்டை எதிர்த்தார்னா ஹில் பி டீத்ரோன் நடந்திருக்கிறது. ஆகவே இது நம்ம என்னன்னா இன்னொரு விஷயம் பாருங்க, அந்த சோரோஸ், ஜார்ஜ் சோரோஸ் என்ற ஒருத்தர், அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெரிய ஒரு அந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு குழு, ரகசிய குழுவினுடைய தலைவராக இருக்காரு.
ஜார்ஜ் தொழிலதிபர், இந்த கண்ட்ரோலில் வச்சிருந்தார்.
உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டினுடைய தலைவர் வந்து பதவி விலகணும் என்று சொன்னால் இவர் காய் நகர்த்தினா முடிஞ்சிடும். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற காசுக்கு பஞ்சமே கிடையாது, ஏகப்பட்ட மிஷினரி சர்ச் எல்லாம் அவர் பின்னால் இருக்கு. அந்த சோரோஸ் முடிவு பண்றார், இந்த முறை மோடி அவர்கள் வரக்கூடாது. அவர் வந்து மெஜாரிட்டி கொஞ்சம் குறைவானதே தவிர மோடியா வர முடியாமல் அவரால் தடுக்க தடுக்க முடியலையே. ஆகவே உலகம் முழுக்க வெற்றி பெற்ற ஜார்ஜ் சோரோஸ் மோடியை எதிர்க்க முடியவில்லை.
அதனால இன்னைக்கு ஏதோ கவர்னரை வச்சு ஒரு அரசியல் பண்ணி நம்மளாம் பெரிய ஆளாகலாம் சில பேர் இங்கெல்லாம் தப்பு கணக்கில் போட்டுருக்காங்க. ஆகவே அடுத்து இப்போ பங்களாதேஷ் அடுத்து எனக்கு நான் என்னுடைய எதிர்பார்ப்பு தான், அமைதியாக இருக்கார், ஏதோ அமைதியாக இருக்கார், ஒன்றும் பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால யூனுஸ் கொஞ்சம், முகமது யூனுஸ் கொஞ்சம் பாடம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வச்சா நல்லது. இல்லாவிட்டால் அடுத்த தலை உருளக்கூடியது அங்கே இருக்கலாம் என்று அரசியல் ஆடும் சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். பார்ப்போம்.